ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு. இந்த அக்டோபர் மாதத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், முக்கியமாக ஏதாவது கெடுப்பலன் நடக்கிற மாதிரி இருந்தால் அதற்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்ககிட்ட இந்த பதிவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார அந்த கடவுளை நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் சிவபெருமானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்குள்ளெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசி அப்படிங்கிறது வாழ்க்கையை விட பெரியவங்க. அவங்களுடைய தோற்றம், ஆளுமை, இயல்பு, அவர்களுடைய தன்னம்பிக்கை என எதிலுமே குறையே உங்களால் சொல்ல முடியாது. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எங்கு சென்றாலுமே மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க தவறவே மாட்டாங்க. வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படக்கூடிய நபர்களாகவும் இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. அவர்களுக்கு சங்கடமான தருணங்களை தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. தோல்வி என்கின்ற வார்த்தை அவர்களுக்கு அநியாயமானது. அது மட்டும் இல்லாமல் அவர்களால் முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையில் எதை வேண்டுமானாலும் செஞ்சு அதை முடிச்சும் காட்டுவாங்க. மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க எதை பற்றியும் சட்டை செய்து கொள்ளவே மாட்டாங்க. அவங்களுடைய குறிக்கோளில் செஞ்சு முடிக்கணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக செஞ்சுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு மைனஸான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபம் வர்றதாங்க. அதுதான் இவங்களுக்கு மைனஸான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டத்தை பார்த்து புதிய நபர்களை பார்த்து கூச்சப்பட மாட்டாங்க. அவர்களுடைய ஒவ்வொரு விஷயங்களிலுமே அவங்க நுணுக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில் எல்லா விஷயங்களிலுமே வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய கூட்டத்தில் கூட ஒற்றை மனிதராக நின்று மிக எளிதாக நேர்த்தியாகவும் தாக்குவாங்க. சிம்மராசிக்காரர்கள் தைரியத்தை யாராலும் பாராட்டாமல் இருக்கவே முடியாதுங்க. ரொம்பவே தைரியசாலியாக இவங்க இருப்பாங்க. சிம்மராசிக்காரர்கள் அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் எப்படி பெற வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு தேவையானதை கேட்டு பெறுவதற்கும் தயங்கவே மாட்டாங்க. வானத்தை அடைய நினைத்தாலுமே தங்களுடைய லட்சியத்தை அடைந்தே தீருவாங்க. மேலும் உயர்ந்த விஷயங்களை ஆசைப்படக்கூடிய அன்பர்களாக இருப்பாங்க.
தோல்வி என்பது அவர்களுடைய அகராதியில் இல்லாத ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட இருப்பது ஏராளமான தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை தடைகளை தகர்த்து முன்னேறும் அளவுக்கு உதவியாக அவங்கக்கிட்ட எப்பொழுதும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தோல்விகள் அவர்களை துவள செய்ய விட மாட்டார்கள். தன்னைத்தானே அடிக்கடி வருத்தி கொண்டாலுமே அவர்களுடைய துணிச்சல் அவர்களை கனவுகளை அடைய தொடர்ந்து முயற்சி செய்ய அனுமதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரர்கள் எதிர்காலத்தை நோக்கி முன்னோக்கி பயணிக்க விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. கடந்த காலத்தில் இவங்க தேங்கி கிடப்பதில்லை. இவங்க பொதுவாகவே கடந்த கால விஷயங்களை விவாதிக்க விரும்புவதே இல்லை. ஏன் அப்படின்னா எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் அப்படின்னு விரும்புவாங்க. சிம்மராசிக்காரர்களோடு வாழ்வது உங்கள் ஆக்கப்பூர்வமானவராகவும் மாற்றுங்க. மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதை செஞ்சாலுமே தன்னம்பிக்கையோடு செய்வாங்க. மற்றவங்க உங்களை பற்றி என்ன சொன்னாலும் அதையெல்லாம் காதில் போட்டுக்கிட்டு கவலைப்படாமல் இறுதி வரையில் உங்களிடம் ஒரே மாதிரி விசுவாசத்தோடு இருப்பாங்க. உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்க காதலாக கிடைத்தால் உங்கள் வாழ்நாள் முழுக்க காதல் கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது அர்த்தமாக பார்க்கப்படுதுங்க. மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி நிறுத்துவது என்று தெரியாது. அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஆவல் அதிகமாக இருக்குங்க. மேலும் எந்த தடைகள் வந்தாலுமே சட்டை செய்யாமல் அவர்களுடைய எல்லா லட்சியங்களையும் நிறைவேற்றி பாடுபடுவாங்க. சிம்மராசிக்காரங்க உறுதியானவங்க. சவால்களுக்கு எல்லாத்தையுமே அடிமேல் அடி வச்சு வெற்றி பார்ப்பாங்க. அவங்க கண்ணியமானவங்க. அது மட்டும் இல்லாமல் அதிக வலிமையோடு தங்களுடைய லட்சியத்தை நோக்கி நடைபோடக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான விஷயத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சிம்மராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கார். எனவே விரயங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏற்றமும் இறக்கமும் கலந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுறதுல எண்ணற்ற தடைகள் வந்து சேரும். கொடுக்கல் வாங்குதலில் ஏமாற்றங்கள் வரக்கூடும் அப்படிங்கிறதுனால கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எல்லா விஷயத்துலையுமே மிகுந்த கவனம் தேவைப்படும் நேரமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதே போல் ஆடி மாதம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்திற்கு வரும்போதோ தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்த வண்ணமாகவே இருக்கும். இதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. புதிய கிளை தொழில் தொடங்க சூழ்நிலை கூட ஒரு சிலருக்கு ஏற்பட போகுது.
எதையும் திட்டம் போட்டு செய்து வெற்றி காணும் விதத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. மேலும் வெளிநாடு செல்ல முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுயதொழில் தொடங்கலாமா அப்படின்னு நினைத்தவர்களுக்கு அதுவும் கைகூடி வரும். வருமானம் பெருகும் நேரமாக உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. மேலும் ஆடி மாதம் 13ஆம் தேதி கன்னிராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறாரு. உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் இரண்டாவது இடத்திற்கு வரும் பொழுது இனிய பலன்கள் ஏராளமாக நடக்கும். குறிப்பாக இடம் பூமி வாங்கும் யோகம் கிடைக்கும். எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலுமே வெற்றி கிடைக்கும். பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். பணிபுரியும் இடத்துல உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. நினைத்ததை நினைத்த நேரத்தில் சாதித்து காட்டுவீங்க. இதனால் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சொத்துக்களால் லாபம் கிடைக்கும். ஏற்கனவே குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது நல்ல விலைக்கு விற்று லாபத்தை பார்ப்பீங்க. மேலும் ஆடி மாதம் 18ஆம் தேதி கடகராசிக்கு புதன் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் புதன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றுமா இருக்கக்கூடும். வளர்ச்சி பாதையில் குறுக்கீடுகள் வரும். வருமானம் ஒரு வழியில் வந்தாலுமே திடீர் திடீரென செலவுகள் அப்படிங்கிறது வருங்க. மேலும் வீண் விரயங்கள் இருந்து விடுபட சுப விரயங்களை மேற்கொள்வது நல்லது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது, பிள்ளைகளின் கல்யாணத்தை முன்னிட்டு சீர்வரிசை பொருட்களை வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் அதிகமாக நீங்கள் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடிக்கு பிறகு எப்படி இருக்கும், அதாவது இந்த அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா திடீர் இடமாற்றம் வந்து சேரும். உங்களுக்கு இடையூறு செய்த மேலதிகாரிகள் மாற்றப்படுவார்கள். பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தடைகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரர்களால் தொந்தரவு உண்டாகும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. கலைஞர்களுக்கு அதிக பிரயாசையின் பெயரில் ஒப்பந்தம் அமையும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு எடுக்கும் முயற்சி அனைத்திலுமே குறுக்கீடுகள் வரக்கூடும்.
அது மட்டும் இல்லாமல் பெண்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற நேரத்தில் உங்களுடைய பிரச்சனைகளில் மற்றவங்க தலையீடு அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் என்னென்ன மாதிரி சிறப்பான மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். நன்றி.